மக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் விஜய் மோகன்ராஜ். மக்களே, கடந்த இரண்டு வாரங்களாக நம்ம தமிழகத்தையே உலுக்கிட்டு இருக்கக்கூடிய, நம் அனைவரின் நெஞ்சையும் வருடக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் நான் இன்னைக்கு பேசலான் இருக்கேன். ஆக்சுவலி இது விஷயமா நிறைய வந்துட்டு அரசியல்வாதிகள் அரசியலுக்காக பேசியிருக்காங்க, நிறைய பேர் ஜாதி சங்கத்துக்காக பேசியிருக்காங்க, நிறைய பேர் நிறைய விஷயங்களை முன்னிறுத்தி குரல் கொடுத்துருக்காங்க. எல்லாரோட இதுவும் நானும் கவனிச்சுட்டே தான் இருந்தேன். ஸோ இதுல எனக்கு என்ன ஒரு பெரிய ஆதங்கம்னாக்கா, ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த தவறுக்கான காரணம் என்ன, தவறு எங்க இருந்து நடந்துச்சு, மீண்டும் அது மாதிரி ஒரு தவறு நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்போடு அதை யோசிச்சு காரணத்தை ஆராய்ஞ்சு அந்த காரணத்தை களை எடுக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பா யாருமே பேசின மாதிரி எனக்கு தெரியல, புரியல மக்களே. அதாவது பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்கு. அதாவது இந்த உலகத்துல ஆஹ் ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர் குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் மட்டுமா சொல்லியிருக்காருனாக்கா நிறைய பெருந்தலைவர்கள், நிறைய நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய இந்த ஜாதி பாகுபாடு பத்தி பேசியிருக்காங்க. ஆஹ் அது நிறைய இருக்கு மக்களே. இந்த ஜாதி பாகுபாடு, ஜாதி பிரிவினைய ஆஹ் தடுக்க முடியுமா, குறையுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வாய்ப்பே இல்லை மக்களே. கடந்த காலங்கள்ல இருந்ததை விட அன்னைக்கு இந்த ஜாதியின் பத்தி பாரதியார் பாடின காலத்தை விட இன்னைக்கு வந்துட்டு இந்த ஜாதி பாகுபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னைக்கு வந்து இன்னும் நிறைய அந்த ஜாதிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா மரத்துக்கு நீர் ஊற்றி வளர்க்கறது போல ஆஹ் ஜாதிகளுக்கு வந்துட்டு நிறைய அந்த நீர் ஊற்றி அப்படி அவ்வளோ அபரிவிதமா வளர்க்கப்படுதுன்னே சொல்லலாம். ஸோ எல்லாருமே அரசியல்வாதிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு தங்களுடைய பிஸ்னஸ்க்காக ஜாதியை கட்சியை ஆரம்பிச்சு ஜாதி கட்சிகள் நடத்திட்டு இருக்காங்க. ஜாதி அப்படிங்கிற பிரச்சனை வந்து அபரிவிதமா மிகப்பெரிய அளவுல வளர்ந்து நிக்குது, பெரிய ஒரு கார்பரேட் உருவமாவே. ஸோ இது இங்க மட்டும்தான் இருக்கான்னு கேட்டாக்க இது வந்துட்டு நம்மளுடைய இந்தியா முழுவதும் இருக்கு, உலகம் எங்கும் இருக்கு, எல்லா இடத்துலையுமே இந்த பாகுபாடு அப்படிங்கிறது பிரச்சனை இருக்கு மக்களே. வெளிநாடுகள்ல வந்துட்டு ஒயிட்டு, பிளாக்கு, ப்ரௌனி அந்த மாதிரி இருக்காங்க. ஜாதி, மதம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், புத்த மதம் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லா பக்கத்துமே அந்த பாகுபாடு பிரிவினைங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு. அதை வந்து இன்னும் நூறு பெரியார்கள், ஆயிரம் பாரதியார்கள், ஐயாயிரம் காந்தியடிகள், எவ்வளோ புரட்சியாளர்கள் வந்தாலும் வந்துட்டு கண்டிப்பா அதை மாற்றுவதற்கான வாய்ப்பு சாத்தியமே கிடையாது மக்களே. ஒரு வகையில பார்த்தோம் அப்படின்னாக்கா அது கடினமான ஒரு வேலை தான். ஸோ வந்துட்டு ஒரு உதாரணம் பார்த்தோன்னாக்கா சமீபத்துல வந்துட்டு போன வாரம் நான் நியூஸ்ல பார்த்தேன். ஆஸ்திரேலியால வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து கோவில்ல அந்த கோவில்ல செவுத்துல வால்ல எழுதியிருக்காங்க, கோ பேக் டு ஹோம் ப்ரௌனின்னு, go back to home brownie அப்படின்னு சொல்லி அங்க ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய அந்த நாட்டை சேர்ந்த வெள்ளை இனத்தவர்கள்னு சொல்லக்கூடிய அந்த மனிதர்கள் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய ஹிந்துக்கள் கட்டிருக்க கோயில்ல எழுதியிருக்காங்க, நீ திரும்பி போ உன்னோட வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ எதனால அது ஒரு பிரவுன் எழுதியிருக்காங்க, go back to home brownie, அந்த நிறத்தவர்கள், அந்த நிறத்தை இது பண்ணி அவங்க அது ஒரு ஜாதி பாகுபாடா. ஸோ இது மாதிரி உலகமெங்கும் எல்லா இடத்துலையுமே நிறைய பாகுபாடுகள் இருக்கு. ஸோ இன்னும் ஃபாரின் கண்ட்ரிஸ் இருக்கக்கூடிய நான் இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அங்க இருக்கக்கூடிய ஹிந்துஸ் கோவில்கள்ல அந்த கோவில்ல நடக்கக்கூடிய அந்த உற்சவ விழாக்கள்ல அங்க பக்தர்கள் போகும்போது தாக்குதல்லாம் ஏற்படுத்துறாங்க. அது ஒரு பிரிவினை தான், மதவாதம் தான். ஸோ அதே போலதான் இங்கேயும் வந்துட்டு அது இருக்கு. ஆஹ் இப்ப இந்த பிரச்சனை வந்துட்டு சமீபத்துல நடந்த நம்ம நெல்லை மாவட்டத்துல நடந்த அந்த கவின் ஆணவ படுகொலை. ஸோ இதுல நம்மளுடைய அரசாங்கமே எப்படி பாக்குறாங்கனாக்க, ஆஹ் கொலையிலையும் வந்து சாதாரண கொலை, ஆணவ படுகொலைன்னு பாகுபாடு பிரிக்கிறாங்க. என்ன காரணமா இருக்கட்டும், என்ன காரணமா இருக்கட்டும், ஒருவனை இன்னொருத்தன் வந்துட்டு தாக்குறான், ஒருவனை இன்னொருத்தன் வந்துட்டு கொலை பண்றான் அப்படின்னாக்க அது வந்துட்டு அவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஏதோ ஒரு வகையிலான ஆணவம் தான். கொலை ஒருத்தனை இன்னொருத்தன் கொலை செய்யறதுக்கு யார் அவனுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தா, யார் அவனுக்கு அந்த உரிமை கொடுத்தா? அஹ் சமீபத்துல வந்துட்டு அந்த மதுரை கோர்ட்ல வந்துட்டு அந்த அதுக்கு முன்னாடி நம்ம தென் மாவட்டத்துல நடந்த ஒரு காவலாளி போலீஸ் ஸ்டேஷன்ல தா போலீஸ்காரர்களுடைய தாக்குதலுக்கு உள்ளாகி காவலாளி இறந்த வழக்கு விசாரணையில மதுரையில ஹைகோர்ட்ல நீதிபதிகள் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க காவலர்களை பார்த்து, போலீஸ்காரங்களுக்கு யார் அந்த வானளாவிய அதிகாரம் கொடுத்தது, வானளாவிய அதிகாரம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஸோ ஆக்சுவலி போலீஸ்காரர்களுக்கு ஒரு ஒரு பவர் இருக்கு. ஸோ அவர்களுக்கே அப்படி கே அப்படிப்பட்ட ஒரு கேள்வி வருதுன்னா, ஒரு சாதாரண மக்கள், ஒரு சாதாரண பீப்புள், ஒரு பப்ளிக், அவனுக்கு இன்னொருத்தனை தாக்குறதுக்கான அந்த வானளாவிய அதிகாரம் எங்கிருந்து வந்துச்சு ஒருத்தனை கொல்றதுக்கு? அது எவ்வளவு பெரிய ஒரு தவறான செயல். ஸோ எப்படிப்பட்ட கொலையா இருந்தாலும் கொலை செய்யறவன் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டியவனே, அனைவரும் வந்து ஆணவ படுகொலை செய் கொலை குற்றவாளிகளாக தான் பார்க்கணும். ஸோ ஒரு தண்டனைக்கு, அதாவது குற்றத்திற்கு மிக கொடுமையான ஆஹ் தண்டனை வரணும், குற்றவாளிக்கு கிடைக்கப்படணும். அப்படி கிடைக்கப்பட்டால் மட்டுமே அந்த குற்றம் அடுத்து நடப்பது குறைவாது செய்யும். சுத்தமா அந்த குற்றம் நடுக்கா நடக்காம தடுக்க முடியுமான்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அட்லீஸ்ட் வந்துட்டு அந்த குற்றவாளிக்கு ஆஹ் நிச்சயம் வந்துட்டு கடுமையான தண்டனை கிடைக்கும், நிச்சயம் வந்துட்டு நடு ரோட்ல வச்சு நம்ம சுடப்படுவோம், நம்ம கொல்லப்படுவோம் இந்த தவறை செஞ்சா அப்படிங்கிற ஒரு அந்த பயமாவது இருந்தாவது அந்த தவறு குறைவதற்கான வாய்ப்பாயினும் இருக்கும் மக்களே. நம்ம விட வளர்ந்த நாடுகள் எல்லாம் இன்னும் அந்த மாதிரியான ஆஹ் கொலை குற்றவாளிகளுக்கு, பாலியல் குற்றவாளிகளுக்கு கடுமையான சட்டமும் தண்டனையும் இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல அது இல்ல. ஒருத்தன் வந்துட்டு அவன் தான் கொன்னான் அப்படின்னு பப்ளிக்கா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு குற்றவாளிக்கு அவனுடைய வழக்கை விசாரிச்சு தீர்ப்பு சொல்றதுக்கு நம்ம நாட்டுல இன்னைக்கு இவ்வளோ முன்னேறி வந்த காலகட்டத்திலயுமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு எட்டு வருஷம் முதல் பத்து வருஷம் ஆகுது. பத்து வருஷம் கழிச்சு அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்க? அவனுக்கு சிறை தண்டனை, ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்து கொடுத்து அவனை ஜெயில வச்சு பராமரிப்பு பண்ணி வாரத்துக்கு ஒரு சிக்கன் கொடுத்து மருத்துவ பரிசோதனை பண்ணி அவனை பதினஞ்சு இருபது வருஷம் மெயின்டைன் பண்ணி அவனை ஜெயில வச்சிருந்து கடைசியில கருணை அடிப்படையில் அதுல ரெண்டு மூணு வருஷம் தள்ளுபடி பண்ணி வெளியில விடுறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அவனை எதுக்கு அவனை மெயின்டெனன்ஸ் பண்ணி பாதுகாத்து அதுக்கு நம்ம அரசாங்கம் செ செலவு பண்ணணும்? நம்மளுடைய வரி பணத்தை எல்லாம் எதுக்கு அங்க செலவு பண்ணணும்? நம் மக்களுடைய வரி பணத்தை ஒரு குற்றவாளிய மெயின்டைன் பண்ணி அவன் வந்துட்டு ஒரு கிருமி நாசினி, அவன் அவன் வந்துட்டு கிருமி கிருமி நாசினில அவன் கிருமி. அவனால வந்துட்டு எத்தனை ஒரு குற்றவாளினால எத்தனை வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட எத்தனை பச்சிளம் குழந்தைகளை கொன்றிருக்கானுங்க. வயசான மூதாட்டில இருந்து எந்த ப தயவுதாட்சனை பார்க்காம. நேற்றுக்கு நியூஸ்ல வந்துட்டு சர்ச்சு பாதிரியார் அங்க வந்து பிரார்த்தனைக்கு வந்த இளம் மாணவர்கள்ட்ட பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான் பரதேசி. அந்த மாதிரி ஆட்களை அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி ஆயுள் தண்டனை கொடுத்து மெயின்டெனன்ஸ் பண்ணி என்ன பண்ண போறோம்? என்னோட நண்பர் ஒரு பையன் வந்துட்டு துபாயில இருந்து இப்ப லீவுக்கு இங்க வந்திருக்கா. அப்படியே அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னா அப்படி இந்த மாதிரியான குற்ற வழக்குகள்ல ஈடுபடுறவனுக்கு கடுமையான தண்டனை நம்ம நாட்டுல அரசாங்கம் வந்துட்டு கொண்டு வரணும். அது என்ன தண்டனை அவர் சொன்னா அப்படின்னாக்க, அவங்கள லேப்ல ஆராய்ச்சிக்கு எலிகளுக்கு பதிலாக அவனுங்களை டெஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணணும். சூப்பரா இல்லையா? மனுஷனுக்கு ஒரு மெடிசின் கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ ஒரு எலியை பிடிச்சி மற்ற விலங்குகளை பிடிச்சி அதுக்கு மருந்து போட்டு ஊசி போட்டு ஆஹ் அதுல ப பயிற்சி பண்றதுக்கு இந்த மாதிரி குற்றவாளி பரதேசி பசங்களை அந்த மாதிரி லேப்ல யூஸ் பண்ணுங்க. அந்த சட்டம் கேள்விப்பட்டா பயப்படுவான்ல, ஐயோ நம்மளை போய் ஊசி போட்டு கொன்றுவான் டெஸ்ட் பண்றேன்னு சொல்லி. ஆஹ் அவனை அவனை அந்த மாதிரி பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவனுங்களை பிடிச்சி அவனுங்களோட உறுப்புகளை வந்துட்டு அவனுங்களை கொன்னு அந்த உடல் உறுப்புகளை தானமா எடுத்து மற்றவங்களுக்கு கொடுத்து பயன்படுத்திக்கலாம் மக்களே. இந்த மாதிரி அவனை கொல்லணும். ஒரு குற்றவாளி கூட வந்துட்டு ஜெயில போய் அவனுக்கு வந்துட்டு எல்லா பாதுகாப்போட அருமையா அழகா ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பளத்தோட வாரத்துல ஒரு நாள் சிக்கனோட அழகா அங்க இருக்கான். வெளியில இருக்கிறத விட அவனுக்கு அங்க சௌரியமா இருக்கான். எதுக்கு அவனை மெயின்டைன் பண்ணணும்? ஓகே மக்கள், இங்க நம்ம வருவோம். நம்மளுடைய இந்த இந்த நெல்லை மாவட்டத்துல நடந்த இந்த ஆணவ படுகொலை, அதை பத்தி ஏன் இன்னைக்கு பத்து நாள் கழிச்சு நான் இன்னைக்கு பேசுறேன்னா, இன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன், நான் நேத்திக்கு வந்து நியூஸ்ல பாக்குறேன். நேத்திக்கு வந்துட்டு நெல்லை மாவட்டத்துல பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் மாற்று சமூகத்தை சேர்ந்த வேறொரு பெண்ணை காதலித்த காரணத்துக்காக ஒரு நாலு இளைஞர்கள் சேர்ந்து அந்த பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனை நேத்திக்கு வந்து நெல்லை மாவட்டத்துல வெட்டியிருக்காங்க மக்களே. இது இந்த கவின் படுகொலை நடந்து அந்த பிரச்சனை ஆடுறதுக்குள்ள ஒரு வாரம் பத்து நாள்ல அடுத்து ஒரு பையன் நெல்லை மாவட்டத்துல பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனை நேற்று வெட்டியிருக்காங்க. அந்த வெட்டின பசங்களை பிடிச்சி சிறார் சிறையில அடைச்சிருக்காங்க. இது ஏன் வருது?
ஏன் வருது மக்களே? காதலுக்கு கண் இல்லை, காதலுக்கு ஜாதி மதம் இல்லை அப்படிங்கிறது உண்மைதான், யதார்த்தமான உண்மைதான். நமக்கு வந்துட்டு அதெல்லாம் யோசிச்சு பா பார்த்து ஒருத்தர் மேல ஒரு விருப்பம் வராது. ஸோ என்னன்னாக்கா அந்த விருப்பம் அப்படிங்கிறது ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணு மேலேயோ ஒரு பொண்ணுக்கு பையன் மேலேயோ விருப்பம் அப்படிங்கிறது எதேர்ச்சியா வரக்கூடிய ஒரு பாலுணர்வுகள். இது வந்துட்டு நம்ம எத்தனையோ படங்கள்ல பார்த்துருக்கோம். சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல வந்துட்டு ஒரு ஈர்ப்பு வரும். சின்ன வயசு பசங்க டீச்சரை பார்த்து I love you சொன்ன திரைப்படங்கள் வந்திருக்கு. ஸ்கூல் படிக்கும்போது சின்ன வயசுல இருந்தே ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு மேல ஒரு ஈர்ப்பு வர்றதுங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையுமே நடந்திருக்கும். ஸோ இது வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம தே பசங்களை சேஃப்டி பண்ணணும், பிள்ளைங்களை பாதுகாக்கணும் அப்படின்னாக்க வீட்டில் பேரண்ட்ஸ் வந்துட்டு அவங்கவுங்க பிள்ளைங்கள்ட்ட குழந்தைங்கள்ட்ட பேசணும். சின்ன வயசுல இருந்தே சொல்லி வைக்கணும். நம்ம ஃபேமிலினா ஃபேமிலியில் எப்படி இருக்கணும், அடுத்த வீட்டு குழந்தைங்கள்ட்ட எப்படி பழகணும், அடுத்த பிள்ளைங்கள்ட்ட எப்படி பழகணும். நமக்கு நம்ம சொந்த பந்தத்தில் உனக்கு நம்ம அத்தை பிள்ளைங்க இருக்காங்க, மாமா பிள்ளைங்க இருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே இந்த கிராமத்துல எல்லாம் சொ வந்துட்டு விளையாட்டா பேசிட்டே இருப்பாங்க, மாமா பையன் மாமா பையன் அத்தை பிள்ளைங்கன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி அவன் உறவுகளுக்குள்ளார அவங்க அந்த மாதிரி ஒரு பேச்சு பழகும்போது வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்துட்டு நாளைக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம மாமா பிள்ளை அத்தை பிள்ளைங்க நம்ம சொந்தத்தில் தான் ஒரு அலைன்ஸ் பார்ப்பாங்க. வெளியில் வந்துட்டு இது பண்ணாலும் ஆகாது, நம்ம குடும்பத்தில் செட் ஆகாது, வீட்டில் அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே நம்ம பேசி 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 சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அவங்களுக்கு அந்த மனசில் அது பதிகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் காலேஜஸ்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஜிகேன்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, ஜென்ரல் நாலேஜ் ஜிகே பீரியட்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ ஸ்கூல்லையெல்லாம் எங்கள் பிஇடி பீரியடே அலோவ் பண்ணுறதில்ல, குழந்தைகளை கே கேம்ஸே பிஇடி பீரியட் விளையாடுறதுக்கே அனுமதிக்கிறது இல்லை. அப்புறம் எங்கள் ஜிகே ஜிகே பற்றி சுத்தம் ஸ்கூல்ல எல்லாம் பேசுகிறதே இல்லை. ஸ்கூல்ல எல்லாம் பேசணும் மக்களை, இதை பற்றி அவேர்னஸ் கொடுக்கணும், சொல்லி கொடுக்கணும். ஸோ இதை விட இன்னைக்கு சமுதாயத்தில் என்ன ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னாக்க, இந்த சொந்த பந்தங்கள் அப்படின்னாலே கெட்டவங்க, சொந்த பந்தங்கள்னாலே நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை பதிவு பண்ணி வச்சு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க பிஸி ஷெடியூலில் சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு விசேஷம், ஒரு நல்லது கெட்டது அப்படின்னாக்கா குழந்தைங்களை யாரையும் கூட்டிகிட்டு போகிறதில்ல. நெருங்கின சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துக்குமே, சொந்த தாய் மாமா வீடு, அத்தை பிள்ளைங்க மாமா பிள்ளைங்க வீட்டு விசேஷத்துக்கு அவங்க வீட்டில் ஒரு விசேஷம் நல்லது கெட்டதுன்னா கூட்டு போகிறதில்ல. பெரியவங்க மட்டும் வீட்டில் வந்துட்டு அப்பா அம்மா மட்டும் போகிறாங்க, இல்லை அர்ஜென்ட் சூழ்நிலை வேலை சூழ்நிலை காரணமாக யாராவது ஒருத்தர் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு தன்னுடைய சொந்தம் யாரு, தன்னோட சொந்தத்தில் அத்தை அத்தை வீட்டில் புள்ள இருக்கா, மாமா வீட்டில் புள்ள இருக்கா, அத்தை வீட்டில் பையன் இருக்கானா, மாமா வீட்டில் பையன் இருக்கானா, தன்னோட சொந்தத்தில் யார் இருக்கா, எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள பார்க்கறதுக்கான வாய்ப்பே இருக்காது. தன்னுடைய சொந்த பந்தத்தில் சொந்தத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களை பார்த்தா அவனுக்கு வெளியில எங்கேயோ யாரோ ஒருத்தரை பார்த்தோன்னே, ஏதோ ஒரு பொண்ணு இன்னொருத்தரை பார்த்தோன்னே அவனுக்கு பொங்குது இல்லை, ஒரு காதல் வருது இல்லை, மனசுல ஒரு ஆசை வருது இல்லை அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ. அதே இது நம்ம சொந்தத்துக்குள்ளார நம்ம பிள்ளைங்களோட பழகி நம்ம சொந்த பந்தத்தோட ஒட்டி உறவாடணும்னாக்கா அந்த ஒரு எண்ணமும் அந்த பொங்குறதும் வந்துட்டு இங்கேயே பொங்கும்ல, பிரச்சனை வராது இல்லப்பா. எதுக்கு பிரச்சனை?
நான் இந்த அந்த பையனும் பிள்ளைங்களும் தேவையில்லாமல் மாற்று வழியில போகிறதுக்கு வெளியில போய் அவங்க வந்துட்டு த தனக்கு தேவையான ஒன்று அவங்க வெளியில போய் தேடுறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஒன்று அந்த சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொடுக்காதது நம்ம பேரண்ட்ஸ்னுடைய ஒரு பெரிய தவறு. பேரண்ட்ஸ்க்கு அந்த பொறுப்பு இருக்கா இல்லையா? அவங்களுக்கான இப்போ வீட்டில் நீ நல்ல சோறு ஆக்கி கொடுத்தீங்க, நல்லா சமைச்சு கொடுத்தீங்கன்னாக்க பசங்க ஏன் வெளியில போய் சாப்பிட போறாங்க? ஹோட்டலில் கொடுக்குற அந்த டேஸ்ட் வீட்டில் செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு தேவையான எல்லாம் நீங்கள் கொடுத்தாக்கா அவங்க ஏன் வெளியில போக போறாங்க? நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க வேண்டியது நம்மளுடைய பேரண்ட்ஸோட பொறுப்பா இல்லையா? சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு நம்ம சொந்தக்காரங்க யாரு என்ன என்ன எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இப்போ சமீபத்தில் இந்த தலைவன் தலைவி படம் வந்துருந்துச்சு மக்களே. அந்த தலைவன் தலைவி படத்துக்கு நான் போயிருந்தப்ப தேட்டரில் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவில் ஸ்டார்டிங்கில் ஒரு சீன் வரும், இந்த சொந்தக்காரங்க இருக்காங்களே சொந்தக்காரங்க அப்படின்னோடனே தேட்டரில் இருக்கவன் எல்லாம் அப்படியே அப்ளாஸ் பண்ணி சிரிக்கிறான், எல்லாருமே கை தட்டுறாங்க. எனக்கு அப்பவே அங்கனே வந்துட்டு ஒரு ஆத்திரம் வந்துச்சு. அங்கே கைத்தட்டி சிரிச்ச எல்லாருமே இன்னொருத்தனுக்கு அவனும் சொந்தக்காரன் தானே, இவன் அவன் சொந்தக்காரனை பற்றி எப்படி நினச்சி சிரிக்கிறானோ அதே மாதிரி தானே இன்னொரு தேட்டரில் இவனோட சொந்தக்காரன் இவனை நினச்சி சிரிப்பான். அந்த சொந்தக்காரங்கிட்ட என்ன மாறுதல் வேணும், சொந்தக்காரங்கிட்ட என்ன தவறு நீ ஃபீல் பண்ணுறியோ அதை நம்ம செய்யாமல் இருக்கணும். முதல்ல மாற்றம் நம்மகிட்ட இருந்து வரணும். இப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு தாட்டு, ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். சொந்தக்காரன் ஒருத்தன் ஒன்று நினைக்கிறான், என்னமோ நினைக்கிறான். அதை பற்றி நம்ம வந்துட்டு கிண்டல் கேலியும் பண்ணிக்கிட்டு சொந்தக்காரனை பற்றி நினச்சிக்கிட்டு இப்போ சொந்தக்காரங்களாம் ஒன்று நம்ம பெரிய இதுன்னு நினச்சிட்டு சொந்தக்காரங்களோட விசேஷங்களுக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகாமல் இருக்கிறதுனால வரக்கூடிய பின்விளைவுகள் தான் இப்போ இந்த மாதிரி குழந்தைங்க பசங்க நம்மளுடைய சொந்தத்தில் இருக்கக்கூடிய அத்தை பிள்ளைங்க மாமா பிள்ளைங்களை பற்றி தெரியாமல் இருக்கிறனால தான் வெளியில போய் வேற பிள்ளைங்கள்ட்ட பழகும் போது அவங்களுக்கு அந்த ஒரு ஃபீலு, அந்த ஒரு இன்வால்மெண்ட்டு, அந்த ஒரு அட்ராக்ஷன் வந்து அவங்களுக்கு வெளியில வந்துட்டு அந்த ஒரு லவ் வருது. ஸோ நம்மளுடைய குழந்தைங்க வெளியில போய் லவ் பண்றதுக்கு, வெளியில போய் அவங்க இது மாதிரி பிரச்சனைகளை மாட்டிக்கிறதுக்கு காரணம் பேரண்ட்ஸ், பேரண்ட்ஸ், பேரண்ட்ஸ் மட்டுமே. ஸோ நம்ம தான் வந்துட்டு நம்ம சொந்த பந்தத்துக்குள்ள வீட்டுக்கு கூட்டு போய் உனக்கு இது மாதிரி நம்ம ஃபேமிலியில் அத்தை பிள்ளைங்க மாமா பிள்ளைங்க இருக்காங்க, நம்ம சொந்தத்தில் எல்லாமே இருக்காங்க, நம்ம இப்படி தான் வரணும். சின்ன வயசுலேருந்தே ஒரு குறிப்பிட்ட வயசுலேருந்து பிள்ளைங்கள்ட்ட எல்லாமே பேசணும். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு சினிமாவுக்கு படம் போகணும்னு ஆசையாக நம்ம கூட்டிட்டு போகணும். நீங்கள் படத்துக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை கூட்டிட்டு போகலைன்னா அவன் வெளியில வேற யாரும் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில சேர்ந்து ஊர் சுத்த தான் செய்வான். அவனுக்கு தேவையான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்குங்க. அந்தந்த வயசுல என்ன வேணும், அவனுக்கு கிரவுண்டுக்கு விளையாட போகணுமா, அந்த டைமுக்கு கிரவுண்டுக்கு விளையாட கூட்டிட்டு போங்க. அங்கே போய் அவனுக்கு தேவையான அந்த கிரவுண்டில் வந்துட்டு ஒரு நல்ல பிஇடி மாஸ்டர்கிட்ட சேர்த்து விட்டு அவனை விளையாட வைங்க. இப்போ ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுதா வீட்டில் பேரண்ட்ஸ் கூட்டிட்டு போங்க படத்துக்கு, படத்துக்கு கூட்டிட்டு போங்க. அவன் படம் பார்த்துட்டு வந்துட்டான்னா அழகா அவன் வந்து அடுத்த வேலையை படிக்கிற வேலையை பார்க்க போறான். அது மாதிரி அவனுக்கு தேவையானதை நம்ம தான் செய்யணும் நம்ம குழந்தைங்களுக்கு. ஸோ நம்ம குழந்தைங்களை நம்ம சொந்த பந்தத்தோட பழக வச்சு அவங்கவுங்க அவங்கவுங்க குழந்தைங்களை அவங்கவுங்க சொந்த பந்தத்தோட பழக வச்சு அந்த சூழ்நிலையில வளர்த்தீங்கன்னாக்க அவன் வெளியில போய் அடுத்த அடுத்த வீட்டு பிள்ளைங்களை அடுத்த சமூகத்தை சார்ந்த பிள்ளைங்களை பார்க்க மாட்டான். இந்த மாதிரி மாற்று சமூக பிரச்சனைகள் வராது. ஸோ நம்ம ஊர்ல கண்டிப்பா இன்னும் ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் பெரியார்கள் வந்தாலும் யார் வந்தாலும் ஜாதிய பாகுபாட ஜாதி பிரச்சனை தீர்க்க முடியாது மக்களே. இதுல இன்னும் உங்களுக்கு நான் வந்து பச்சையா பளிச்சுன்னு சொல்லணும்னா இந்த ஜாதி பாகுபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க இந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஜாதியை சேர்ந்த மாணவனோ மாணவியோ அந்த உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்படக்கூடிய பிசி வகுப்பினை சேர்ந்த பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுனாக்க பட்டியலினத்தை சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஈஸியா வந்து சந்தோஷமா ஒத்துக்கிறாங்க. ஆனா அந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்களே, அதுல அந்த பட்டியலினத்திலேயே நிறைய ஜாதிகள் இருக்கு இல்லையா, அந்த ஜாதியிலேயே அவங்க இன்னொரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பையனையோ பொண்ணையோ அவங்க வந்து அந்த ச ஜாதி கலந்த திருமணம் செய்யணும்னா அந்த பட்டியலினத்தை சார்ந்தவர்களே அதை ஒற்றுக்கொள்வதில்லை என்பது நிதர்சனமான யதார்த்தமான உண்மை மக்களே. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே அந்த உயர்வு தாழ்வுங்கிறது இருக்கு. பட்டியலினத்தை சேர்ந்தவர்களே என் ஜாதி உயர்ந்தது, அந்த ஜாதி என்னை விட த தரம் தாழ்ந்த ஜாதி, இன்னொன்னு இன்னும் தரம் தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிற பாகுபாடு பட்டியலினத்திற்குள்ளேயே இருக்கு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஸோ அவர்களுக்குள்ளேயே அவர்களே அப்படி பாகுபாடு பார்க்கும்போது அவர்களே இன்னொருத்தன் ஏன் அப்படி பாகுபாடு பார்க்க மாட்டான்? அதை விட நம்ம எதுக்கு அடுத்த ஜா அடு மற்ற இது எதுக்கு நம்ம உயர்வா நினைச்சு அதுக்கு போய் அவங்கவுங்க அவங்க அவங்க சமூகத்துல சொந்த பந்தத்தோட இருக்கக்கூடிய உறவுகளை மதிச்சு சொந்த பந்தத்தோட பழகி சொந்த பந்தத்தோட கல்யாணம் பண்ணி சொந்த பந்தத்தோட இருங்களேன். அவங்கவுங்க குடும்பத்துக்குன்னு ஒரு வந்துட்டு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு. ஒரு ஒருத்தர் குடும்பத்துக்குன்னு தனித்தனியா நம்ம கும்பிடுற சாமியை தனித்தனியா குலதெய்வம் தனித்தனியா வச்சிருக்கோம், தனித்தனியா கும்பிடுறோமா இல்லையா? ஒரு சமூகத்துக்குள்ளாரியே ஒரு ஒருத்தரும் மாமா மச்சனே ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பாகுபாடு, ஒரு ஒரு குலதெய்வம் வச்சு சாமி கும்பிடுறோம். அடுத்தவங்க சாமியை போய் கும்பிடுறோமா? இல்லை இல்லை, அவங்கவுங்க குலதெய்வம் சாமியை மட்டும் தானே பெருசா கும்பிடுறோம். அப்படி இருக்கும்போது அவங்கவுங்க குலத்துல வந்துட்டு பொண்ணு கட்டி அவங்கவுங்க குலத்துல பையனை கட்டி கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருங்களேன். ஜாதி பாகுபாடு அழிக்க முடியாத ஒரு விஷயம். எதுக்கு போய் அடுத்தவங்களோட ஒரு உணர்வுகளை டச் பண்ணி யாரா இருக்கட்டும், நான் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் தன்னுடைய சகோதரிய ஆஹ் அதே பட்டியலினத்தை சேர்ந்த வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த வேற ஒரு பட்டியலினத்தின் வேற ஒரு ஜாதியை சேர்ந்த பையன் கட்டிக்கிறேன் அப்படின்னா சத்தியமா அனுமதிக்கிறது இல்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. அதை வந்து தன்னை விட தாழ்ந்த ஜாதியா நினைச்சுக்கிட்டு அப்படி இருக்கும்போது ஏற்கனவே வேற ஒரு ஜாதிக்காரன் நான் வந்துட்டு உயர்ந்த ஜாதின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வீட்டுல போய் இந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்துட்டு பையனோ பெண்ணோ க கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்க எப்படி ஒத்துக்குவாங்க? நம்ம ஊர்ல இந்த கவின் படுகொலை என்பது இது முதல் படுகொலை அல்ல. இதுக்கு முன்னாடி வெறித்தனமான இதை விட கொடூரமான படுகொலைகள் நிறைய நடந்திருக்கு. ஒரு பையனும் பொண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு போனவங்கள திருப்பி சமாதானம் பேசுற மாதிரி வீட்டுக்கு வர சொல்லி கலப்பு திருமணம், இது மாதிரி ஜாதி மறுப்பு திருமணம் பண்ண லவ் மேரேஜ் பண்ண பசங்களை வீட்டுக்கு வர சொல்லி பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து போட்டு அந்த பையன் வெளியில கை கழுவ வந்த பையனை வெட்டி கொண்ட சம்பவங்கள் இருக்கு. இது மாதிரி நிறைய இருக்கு. நிறைய உதாரணங்கள் உங்களுக்கு எல்லாமே தெரியும். தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். இது தவிர்க்கணும். அவங்கவுங்க வீட்டு பிள்ளைகளை வந்து நம்ம பாதுகாக்கணும், நல்லபடியா கரை சேர்க்கணும்னா பேரண்ட்ஸ் நீங்க உங்க பிள்ளைங்களை உங்க சொந்த பந்தத்துல உங்க வீடுகள்ல உங்க குடும்ப விழாக்கள்ல தயவு செஞ்சு கூட்டு போய் குடும்பத்தோட கலந்துக்கங்க. உங்க குடும்பத்துல சொந்த பந்தத்துல இருக்கக்கூடிய பிள்ளைங்க கூட ஒரு பழக்க வழக்கம் ரிலேஷன்ஷிப் ஏற்படுறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்க. சின்ன வயசுல இருந்து நீங்க உங்க குடும்பத்துல சொல்லி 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 வளங்க. இப்ப எல்லாருமே அவங்கவுங்க சமுதாயத்துல அவங்கவுங்க குடும்பத்தோட அவங்கவுங்க சொந்த பந்தத்தோட இருங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல வர்றது. இதை வந்து தடுக்கவே முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் பேரண்ட்ஸு அண்ட் சமூகம். ஸோ சமூகத்தில் இன்னும் நிறைய விழிப்புணர்வு வேணும். இந்த நம்ம சமூகத்துல ஜாதி பாகுபாடு இன்னும் ஒழியணும்னாக்க இன்னொரு இது செய்யலாம். அதை செஞ்சாலும் இன்னையிலிருந்து ஆரம்பிச்சாலும் இன்னொரு இரநூறு வருஷமா தான் ஆகும் அந்த ஜாதி ஒழியறதுக்கு. ஜாதி ஒழியறதுக்கு அதுக்கு என்ன பண்ணணும்னா கவர்மெண்ட் தான் முன்னிலை எடுக்கணும். ஸ்கூல்ல இருந்து எங்கேயுமே ஜாதி குறிப்பிடக்கூடாது. ஜாதி சலுகைகளை, ஜாதியின் அடிப்படையிலான சலுகைகள் வந்துட்டு தடை செய்யப்படணும். வருமானத்தை சரிவர கணக்கெடுத்து வருமானத்தின் அடிப்படையில அனைவருக்கும் வந்துட்டு சலுகைகள் கிடைக்கிற மாதிரி செய்யணும். ஸோ அப்படின்னா என்ன பண்ணணும்னாக்கா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இப்ப இருந்தே வந்துட்டு சிபிஎஸ்சி இன்டர்நேஷனல் சிலபஸ் தரமான எஜுகேஷனை கவர்மெண்ட் ஸ்கூல்லையே கொடுக்கணும். பிரைவேட் ஸ்கூல் முற்றிலும் தடுக்கப்படணும். கவர்மெண்ட் ஸ்கூல்ல நல்ல எஜுகேஷனை கொடுத்து அந்த அனைவருக்கும் அந்த சிபிஎஸ்சி சிலபஸ், ஐசிஎஸ்சி சிலபஸ் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே கிடைச்சா எல்லாருடைய அந்த நாலேஜ் எல்லாமே ஒரே லெவல்ல வரும். எல்லாருக்கும் ஒரே லெவலான கல்வி கிடைக்கும். அந்த இந்த தலைமுறையில் அப்படி கொண்டுட்டு வந்து அவங்களோட பசங்க அடுத்த தலைமுறைக்கு வரும்போது தான் அந்த சலுகைகளை மாற்ற முடியும். இப்பயே வந்து அதை பிரேக் பண்ணா இன்னும் வந்துட்டு அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இன்னும் அமுக்கப்படுவாங்க. அதனால அது வேற கதை, அதை பத்தி நம்ம இன்னொரு எபிசோட்ல பேசுவோம். ஸோ இன்னைக்கு இது முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, இந்த இது போன்ற ஆஹ் படுகொலைகள் இவ்வளோ கஷ்டப்பட்டு கவின் படிச்சு ஒரு டிசிஎஸ்ல மாசம் ஒன்றரை ரெண்டு லட்ச ரூபா சம்பளத்துல ஒரு பெரிய கம்பெனில ஒரு நல்ல பொசிஷன்ல வேலையில இருக்கக்கூடிய பையன், அவனுடைய படிப்பு, உழைப்பு, அறிவு அத்தனையும் இன்னைக்கு மண்ணோட மண்ணா ஆஹ் நாசமா போயிருச்சு, நாசமா நக்கிட்டு போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சத்தியமா அந்த பையனோட வந்துட்டு அறிவு படிப்பு யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு. அவ்வளவு படிச்ச பையன் ஆஹ் அவன் வந்துட்டு உயிரோடு இருந்து நல்லபடியா இருந்திருந்தானாக்க அவனுடைய அறிவும் அவனுடைய நாலேஜும் அவனோட சமுதாயத்துக்கு, அவனோட சமூகத்தை சேர்ந்த இன்னும் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும். அந்த பையன் அதுல கவனமா இருந்திருக்கலாம்ல. ஏன் உன் சொந்தத்துல உன் அத்தை பிள்ளைங்க மாமா பிள்ளைங்க ஒருத்தருமே இல்லையா? ஏன் யாரோ ஒருத்தரை பார்த்தோன்னு உனக்கு பொங்குது? இன்னைக்கு அந்த பொண்ணு ஒரு வீடியோ போட்டிருக்கு, நானும் கவினும் லவ் பண்ணோம் உண்மையாதான், எங்க அப்பா அம்மா விட்டுருங்கன்னு சொல்லி போடுது. அந்த வீடியோல பார்த்தா அவர் அழுத பதட்டம், கவின் செத்து போன கவலை அந்த பொண்ணு முகத்துல தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. நம்மளும் ஈஸியா ஒரு பொண்ணை குறை சொல்லிடக்கூடாது, அதனுடைய சூழ்நிலை என்னன்னு தெரியல. நான் இங்க யாருக்கும் இது பண்ணி பேசவில்லை. அந்த பொண்ணு என்ன சொன்னாலுமே இன்னைக்கு அங்க ஒரு பையன் இல்லாம போயிட்டான். அந்த பையனோட இழப்பு அப்படிங்கிறது பேரிழப்பு இந்த சமூகத்திற்கு, இந்த சொசைட்டிக்கு. நாளைக்கு அவன் அந்த பையன் ஒரு சுந்தர் பிச்சையா வந்திருக்கலாம். அந்த பையன் நாளைக்கு எப்படி வந்திருப்பான்னு யாருக்கு தெரியும்? இன்னைக்கு அவனை மண்ணோட மண்ணா புதைச்சாச்சு, அதனுடைய ஆதங்கம் இல்லை. அது அந்த கவின் படுகொலைக்கு அவன் கவினின் தாய் தந்தையும் ஒரு காரணமே. ஏன் அந்த பையனை அவன் சொந்த பந்தத்துல வந்துட்டு பழக்கப்படுத்தாம விட்டாங்க?
அந்த பையன் வந்துட்டு இப்போ அவன் சொந்த பந்தத்துல அவ- அவன் சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்களோட லைஃப்பை அப்கிரேட் பண்ணி அவன் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு அவன் வந்து ஒரு நல்ல படிப்பு அவனோட நாலேஜ் எல்லாம் சொல்லி கொடுத்து கொண்டு வந்திருந்தாருனாக்க அது எப்படி இருந்திருக்கும்? ஆகவே தயவு செஞ்சு யோசிங்க மக்களே. நீங்க உங்க வீட்டில் உங்க குழந்தைங்களுக்கு சொல்லுங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்தோட சொந்த பந்தங்களினுடைய நல்லது கெட்டது கல்யாணம் காது குத்து விசேஷங்கள் பிள்ளைங்களை கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போய் பசங்களையும் பிள்ளைங்களையும் உங்களுடைய உறவுகள் பழக்க வழக்கங்கள்ல அடிக்கடி குடும்பத்தோட சொல்லி பழக்குங்க. ஆஹ் குடும்பத்தோட நேரம் நிறைய செலவிடுங்க. பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க பத்திரமா தயவு செஞ்சு. ஆஹ் ம- குழந்தைங்க ஈஸியாக தடம் மாறி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வயசுல குழந்தைங்களுக்கு அந்த ஆஹ் காதல் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான எதேர்ச்சையான ஒரு விஷயம்தான், ஆரோக்கியமான ஒரு விஷயமும் தான். அதை நம்ம வழிகாட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை. நம்ம குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த ஸ்கூல்ல படிச்சா நல்லது, இந்த ட்ரெஸ் வாங்கி போட்டா நல்லது, இந்த உணவு சாப்பிட்டா நல்லது, இதை செஞ்சா நல்லதுன்னு சொல்லும்போது அதே போல இதையும் வந்து பேரண்ட்ஸ் சொல்லணும். சின்ன வயசுல இருந்தே காதல் வந்துட்டு கண்டிப்பா நல்ல விஷயம்தான். அது எல்லாமே இந்த எப்படி நம்ம சாமி நம்ம குலதெய்வத்தை கும்பிட்ற மாதிரி அது மாதிரி நம்ம சொந்தத்துல இருக்கக்கூடிய நம்ம அஹ், பிள்ளைங்களை நம்ம லவ் பண்ணிக்கலாம், சொந்தத்துல கல்யாணம் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு அப்படி சொல்லி பழக்குங்க எல்லா சமூகத்தினருமே. அது அவங்கவுங்களுக்கு நல்லது, அவங்கவுங்க குடும்பமும் நல்லா இருக்கும். அவ்வளவுதான் மக்களே. மற்றபடி வெளியில யாரு மற்ற எல்லாரு கூடயும் வெளியில பார்த்தா நீ நல்லா இருக்கியா நான் நல்லா இருக்கேன், அவ்வளவுதான். ஃப்ரெண்ட்ஸுங்கிறது ஜாதிங்கிறதுலாம் அவ்வளவுதான். அப்படி பழகிக்கிறதா எல்லாருக்கும் நல்லது. தயவு செஞ்சு அப்படி இருப்போம். அவங்கவுங்க குழந்தைங்களையும் பிள்ளைங்களையும் அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும். நீங்க பார்த்துக்கோங்க. ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த மெசேஜ் நல்ல மெசேஜ்னா தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க மக்களே. ஆஹ் மீண்டும் அடுத்து மற்றும் ஒரு வேற ஒரு நல்ல தகவலோடு நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் விஜய் மோகன்ராஜ். நன்றி, வணக்கம் மக்களே. டாடா, bye, see and love you all.